Deshabandu Tennakoon கைது செய்யப்படாமைக்கு அனுர டிரான் ஒப்பந்தமே காரணம் என சம்பிக்க பகிரங்க குற்றச்சாட்டு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் colombo மாவட்டத்தில் போட்டியிடுவதில்லை என தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு தீர்மானம். பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோன் ஒரு பெரிய அரசியல்வாதியின் வீட்டில் மறைந்திருப்பதாக தகவல். தற்போது பேசுபொருளுக்குரிய விடயமாக மாறியுள்ள புலனாய்வு துறையின் அதிகாரிகள் பலருக்கும் வழங்கப்பட்டுள்ள திடீர் இடமாற்றம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் முன்னாள் அமைச்சர் டிரான் அலசிற்கும் இடையிலான ஒப்பந்தமே முன்னாள் ஐஜிபி தேசபந்து தென்னகோனை கைது செய்வதை தடுத்துள்ளதாக முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க குற்றம் சாட்டியுள்ளார். கோமாகமவில் நடந்த கூட்டத்தில் கருத்துரைத்த அவர், டிரான் அலஸ் என்ன மோசடி செய்தாலும் அல்லது கொலை செய்தாலும் அவருக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் ஜனாதிபதி அனுரகுமார எடுக்க மாட்டார். அத்துடன் தேசபந்து கைது செய்யப்படாமைக்கு பின்னால் டிரான் அலஸ் இருக்கிறார் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அனுரவிற்கும் டிரான் அலசிற்கும் இடையில் உள்ள ஒப்பந்தம்படி அலஸ் மோசடி செய்தாலோ ஒருவேளை இ விசா அல்லது இ கடவுச்சீட்டு அல்லது அவர் எந்த ஒரு கொலை செய்தாலும் அவருக்கு எதிராக அனுரகுமார எந்த நடவடிக்கையையும் எடுக்க மாட்டார் என்றும் சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். அதேவேளை இந்த ஒப்பந்தம் குறித்த விவரங்களை எதனையும் சம்பிக்க ரணவக்க வெளியிடவில்லை. சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு பல கொண்டாட்டங்கள் நடைபெற்று வரும் இத்தருணத்தில் இதுபோன்ற ஒரு நாளில் பெண்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகளையும் பாரபட்சங்களையும் அடையாளம் கண்டு கால அட்டவணையுடன் இந்த அநீதிகளை முற்றாக ஒழிப்பதற்கான தேசிய வேலைத்திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் sajith premadasa தெரிவித்தார். சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு லக்வனிதா அபிமானி விருது வழங்கும் நிகழ்வில் சனிக்கிழமை கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் sajith premadasa மேற்கண்டவாறு தெரிவித்தார். அங்கு மேலும் உரையாற்றிய அவர், நாட்டு பெண்கள் சமூக மட்டத்தில் பல்வேறு செயற்பாடுகளில் ஈடுபடும் சூழலில் குறிகாட்டிகளை பார்க்கும் போது எமது நாட்டு பெண்கள் ஊழியர் படையணியில் குறைந்த பங்கேற்பையே ஆற்றி வருகின்றனர். இது முப்பத்தி நான்கு சதவீதமாகும். வளர்முக நாடுகளில் பெண்களின் தொழிலாளர் பங்கேற்பு நாற்பத்தி ஆறு சதவீதத்திற்கும் அதிகமாக காணப்படுகின்றன. வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் முனைவோர் துறையில் பெண்களின் பங்களிப்பு குறைவாக இருப்பது ஏன் என்பதை ஆராய வேண்டும். நாட்டின் பெரும்பான்மை பெண்களாக இருந்தாலும் ஆண்களை மையமாக கொண்ட குடும்ப ஒழுக்கங்களும் கட்டமைப்புகளுமே இன்று நாட்டில் முக்கிய இடத்தை பிடித்துள்ளன. ஆண்களை மையமாக கொண்ட குடும்ப கட்டமைப்பில் பெண்களின் பக்கம் பல சமயங்களில் சுயமாக வெளிவருவதற்கான வாய்ப்பு குறைந்த மட்டத்திலேயே காணப்படுகின்றன.
பல சமயங்களில் எமது நாட்டில் பெண்கள் அசாதாரண சூழ்நிலைகளின் போதும் வீடுகளிலும் பணியிடங்களிலும் பலவிதமான வன்முறைகளுக்கு ஆளாகின்றனர். சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு பல கொண்டாட்டங்கள் நடைபெற்று வரும் இத்தருணத்தில் இதுபோன்ற ஒரு நாளில் பெண்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகளையும் பாரபட்சங்களையும் அடையாளம் கண்டு கால அட்டவணையுடன் இந்த அநீதிகளை முற்றாக ஒழிப்பதற்கான தேசிய வேலை திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட வேண்டும். சிவில் சமூகமும் அரசாங்கமும் இதன்பால் கூடிய கவனம் செலுத்த வேண்டும் என தெரிவித்தார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் colombo மாவட்டத்தில் போட்டியிடுவதில்லை என தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு தீர்மானித்துள்ளதாக கட்சியின் பதில் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இன்று தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் இடம்பெற்றுள்ளது. இதையடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் colombo இல் போட்டியிடுகின்றமை தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. அந்த வகையில் colombo மாநகர சபையில் தமிழ் மக்கள் வசிக்காத வட்டாரங்களும் உள்ளது. அங்கு வேட்பாளர்களை நியமிப்பது சவாலான ஒரு நிலைமையை ஏற்படுத்தியுள்ளது. ஏனைய கட்சிகளுடன் இணைந்து போட்டியிட்டாலும் அதன் வேட்பாளர்களின் பின்புலம் தொடர்பாக ஆராய்வதில் பல்வேறு சவால்கள் உள்ள காரணத்தினால் இம்முறை colombo இல் போட்டியிடுவதில்லை என மத்திய செயற்குழு தீர்மானித்துள்ளதென அவர் தெரிவித்துள்ளார். பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் ஒரு பெரிய அரசியல்வாதியின் வீட்டில் மறைந்திருப்பதாக தகவல் கிடைத்துள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சன் ராமநாயக்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு இன்று கருத்து வெளியிட்ட அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இலங்கை வரலாற்றில் போலீசாருக்கு பயந்து ஒரு பொலிஸ்மா அதிபர் ஓடியொளிந்து கொள்வது இதுவே முதல் முறை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் ஷானி அபிஷேகர ஒரு திறமையான நபர் என்பதால் மறைந்திருக்கும் பொலிஸ்மா அதிபரை கைது செய்வார் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இதேவேளை எழுபத்தாறு ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த கட்சியினருக்கு ஆட்சி அமைக்கும் அதிகாரம் கிடைத்துள்ளது. ஆகையினால் அவர்களுக்கு மூன்று நான்கு ஆண்டுகள் அவகாசம் வழங்க வேண்டும். நாட்டிற்கு நல்லது செய்வார்கள் என்று நம்புகின்றேன். தற்போது அரசாங்கம் நல்ல பாதையில் செல்கின்றதென நம்புகின்றேன் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ராணுவ புலனாய்வு துறையின் முக்கிய அதிகாரிகள் பலருக்கும் திடீர் இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளமை தற்போது அனுர ஆட்சியில் பாரிய பேசுபொருளுக்குரிய விடயமாக மாறியுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பொறுப்பேற்றவுடன் ராணுவ கட்டமைப்பில் பாரிய மாற்றங்களை படிப்படியாக ஆரவாரமின்றி மேற்கொண்டு வருகின்றது. இதன் அடிப்படையில் கடந்த காலத்தில் ராணுவ புலனாய்வு துறையின் பணிப்பாளராக இருந்த பிரிகேடியர் புத்திக மகதந்தில பதவியிலிருந்து அகற்றப்பட்டு எதுவித பொறுப்புகளும் வழங்கப்படாமல் ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ளார். அத்தோடு பிரிகேடியர் பிரபோத ஸ்ரீவர்த்தன புலனாய்வு துறையில் இருந்து ராணுவ பாண்ட் வாத்திய இசைக்குழுவின் பணிப்பாளர் பதவிக்கு மாற்றப்பட்டுள்ளதுடன் புலனாய்வு துறையில் இருந்த இன்னொரு பிரிகேடியர் ஷிரான் அமித் தற்போதைக்கு புனர்வாழ்வு செயற்பாட்டிற்கு பொறுப்பானவராக நியமிக்கப்பட்டுள்ளார். மற்றொரு பிரிகேடியர் பிரியலால் அனர்த்த முகாமைத்துவ நடவடிக்கைகள் பணிப்பாளராக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதுடன் பிரிகேடியர் குமார புலனாய்வு பிரிவில் இருந்து ஒதுக்கப்பட்டு ராணுவ தலைமையக செயற்றிட்ட பிரிவில் வெறுமனே உட்கார வைக்கப்பட்டுள்ளார். பிரிகேடியர் நுவன் அபிஷேகர இசுருபாய செயற்திட்ட அதிகாரியாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். புலனாய்வு துறையில் சிரேஷ்ட கேணல் தரத்தில் இருந்த அதிகாரிகளான சேனக முதுகுமாரன கொத்தலாவலை பயிற்சி கல்லூரிக்கும் கெழும் மத்துகமே பொறுப்புகளின்றியும் கேணல் முகமது அன்சார் புத்தளத்திற்கும் கேணல் புலத்வத்த முல்லைத்தீவிற்கும் கேணல் சாகர கோஸ்தா கிளிநொச்சிக்கும் கேணல் ஜெயந்த ஷெல்டன் ஹம்பாந்தோட்டைக்கும் மற்றும் கேணல் முகமது இக்ராம் ராணுவ ஆய்வு பிரிவிற்கும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறான நடவடிக்கைகள் காரணமாக ராணுவ புலனாய்வு துறையின் செயற்பாடுகளில் பாரிய தடங்கல்கள் ஏற்பட்டுள்ளதாக உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன.